Miracles TV நேயர்களுக்கு வணக்கம். சிறுமிக்கு பாலியல் வன்கொடுமை, பாஜக எம்எல்ஏவுக்கு இருபத்தி ஐந்து ஆண்டு ஜெயில், தகுதி நீக்கம். உத்தரப்பிரதேசத்தில் ஆளும் கட்சியைச் சேர்ந்த எம்எல்ஏ சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கில் சிறை தண்டனை பெற்றிருக்கிறார். அவருக்கு இருபத்தி ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டதால் அவரது எம்எல்ஏ பதவியும் பறிபோனது. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் ஆளும் பாஜகவைச் சேர்ந்த ராம்துலார் கோந்த், துத்தி சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏவான ராம்துலார் கோந்த் கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்துள்ளார். இது தொடர்பாக அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இது தொடர்பான விசாரணை நடைபெற்று வந்த நிலையில் உத்தரப்பிரதேசத்தில் கடந்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் அவருக்கு போட்டியிட வாய்ப்பும் அளிக்கப்பட்டது. இதில் ராம்துலார் கோந்த் வெற்றி பெற்ற நிலையில் அவருக்கு எதிரான வழக்கு எம்பி எம்எல்ஏக்கள் வழக்கை விசாரிக்கும் நீதிமன்றத்திற்கு மாற்றப்பட்டது. இந்த வழக்கு விசாரணை முடிந்த நிலையில் பாஜக எம்எல்ஏ மீதான குற்றச்சாட்டு உறுதி செய்யப்பட்டது. இதனையடுத்து ராம்துலே கோந்துக்கு இருபத்தி ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனையும் பத்து லட்சம் அபராதமும் விதித்து நீதிபதி உத்தரவிட்டார். அபராத தொகை பத்து லட்சத்தையும் பாதிக்கப்பட்ட சிறுமியிடம் ஒப்படைக்க வேண்டும் எனவும் நீதிபதி கூறினார். கடந்த ஒன்பது ஆண்டுகளாக நடைபெற்ற இந்த வழக்கில் தங்களுக்கு நியாயம் கிடைத்திருப்பதாக பாதிக்கப்பட்ட சிறுமியின் குடும்பத்தினர் தெரிவித்தனர். இந்த வழக்கின் தீர்ப்பு குறித்து அரசு வழக்கறிஞர் கூறுகையில், பாலியல் குற்றங்களிலிருந்து குழந்தைகளை பாதுகாக்கும் சட்டம், சாட்சியங்களை அழித்தல் என அனைத்தும் எம்எல்ஏவுக்கு எதிரான குற்றச்சாட்டுகளும் உறுதி செய்யப்பட்டது என்றார். பாதிக்கப்பட்ட சிறுமியின் சகோதரர் நீதிமன்ற தீர்ப்பு குறித்து கூறுகையில், பாஜக எம்எல்ஏ ராம்துலரே வழக்கை வாபஸ் பெற வேண்டும் என்று தங்கள் குடும்பத்தினரை ஓராண்டுக்கும் மேலாகவே மிரட்டி வந்ததாக குற்றம் சாட்டினார். இருபத்தி ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டதை அடுத்து மக்கள் பிரதிநிதித்துவ சட்டப்படி ராம்துலரே எம்எல்ஏ பொறுப்பிலிருந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்டார். தண்டனை காலம் முடிந்த பிறகு அவரால் ஆறு ஆண்டுகளுக்கு தேர்தலில் போட்டியிட முடியாது என்பதும் கவனிக்கத்தக்கது. பாலியல் குற்றச்சாட்டு வழக்கில் ஆளும் கட்சியைச் சேர்ந்த எம்எல்ஏவே சிக்கி தண்டனை பெற்றிருப்பது அம்மாநிலத்தில் கடும் விமர்சனத்திற்கு உள்ளாகியுள்ளது. ஆளும் பாஜகவை எதிர்க்கட்சிகள் கடுமையாக விமர்சித்தும் வருகின்றனர். மீண்டும் அடுத்த செய்திகளில் சந்திக்கலாம். அதுவரை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.